So welcome to another episode of என்ன திரும்பி பார்க்குற? ஐயோ இவன் நாடகம் பார்க்க விடாம வந்துட்டானே, அதானே?
ம்.
என்ன
ஏன் தலை காமி.
ஓ பியூட்டிஃபுல்லா கஷ்டப்பட்டு ரெடியாக இருக்கீங்களா?
ம். ஆமா.
ஸோ welcome to சொல்லிடு, சேனல் பேரை சொல்லு, எபிசோடுக்குள்ளே போ.
என்னத்த சொல்றது? Vibe with Karthik.
ஏன் ஏன் சூப்பர்ரா.
Vibe with Karthik.
ஆனால் ஒன்று தெரிஞ்சிருச்சுங்க, இங்கேருந்து போகிறதுக்குள்ள எதை கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ நம்ம பேரை கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ஆ. ம். ம்.
அதே தானே?
கரெக்டாக ஆமாம்.
ஒரு கதவு ஒன்று திறக்குது, யார் வராங்கன்னு,
ஒரு தேவதை வந்து விட்டா காணோம்.
யார் தேவதை வராங்கன்னு இந்த கதவு இப்போ திறந்துச்சு. மோனி என்ட்ரா, மோனி ஸ்லோ மோஷனில் பிஜிஎம் போடலாம்
வாங்க தேவதை.
வாங்க. ஏய் எங்க அம்மா பத்தியா, வாங்க தேவதை. மோனி வா வெளியே, ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கேன். சுடிதார்ல வர
சாரி கட்டலையா? இவ்வளோ நேரம்
இவ்வளோ நேரம் உள்ள
சாரி கட்டிட்டு நீதான்
ஏய் நீ அழகா இருப்ப சாரி காட்டினா. ஸோ எங்க அம்மா மூஞ்சில ஒரு ஷாக். நாங்க தேவதை எதிர்பார்த்தா வேற யாருமா வந்திருக்கா இப்போ?
பச்சை மோகினி.
எங்க அம்மா ஒரே குசும்பு. ஸோ என் தங்கச்சியும் ஆமா போட,
சாரியோட வந்தாதான் தேவதை.
ஏன்
ஏன் எப்படி இருந்தாலுமே என் தங்கச்சி தேவதை தான்டி. ஏய் எதுக்கு மோகினி ஏய்
ஐயோ அம்மா.
கொல்றா அதானே. ஸோ
அங்க பாரு, அந்த
அங்கிருந்து கூட்டு வந்து என்ன கொல்றானே.
என்னது
கோயம்புத்தூர்ல நிம்மதியா இருந்த என்னை கூட்டு வந்து கொல்றானே, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
நீ கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன், புரியுதா?
ஆமா.
அவ்வளோதான்.
ஏன் என் பொண்ணு இல்லையா?
ஓ எல்லாத்தையும் வந்து எனக்கு கேக்கு.
எல்லாரும் இருக்கிறாங்களே எனக்கு சப்போர்ட்டுக்கு.
அப்போ
யாருமே இல்லாமல் உங்ககிட்ட மாட்டினா மட்டும்தான் நீ கொன்ற.
நான் தான் எதிரியா போனக்கு.
ஆமா, நீ தான் என்னை கழுத்து முடிச்சு நெசுக்கிற. ஐயோ அம்மா.
ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேடம் இங்கே ஒருத்தங்க இந்த கலர் போட்டிருக்காங்க. அண்ட் ஏய் வா திரும்புங்க, என்ன அத்தி நீ ட்வின்னிங்கா?
கொஞ்சம் நல்லா கட்டு. எஸ், நானும் அத்தை இன்னைக்கு ட்வினிங் ட்வினிங்.
ஆஹா, பார்த்தா இங்கே வந்து எங்கள் வீட்டோட இன்னொரு தேவதை.
பட்டன் உடைச்சிட்டாங்க.
வா. ஸோ வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகிட்டாங்க.
எத்தனை மணி வரைக்கும் கோயில் திறந்துருப்பாங்க?
கோயில் 8:30 மணி வரையும் இருக்கும். மணி இப்போ 7. கிளம்புறேன். ஸோ இன்னும் நான் மட்டும் கிளம்பாமல் இருக்கேன். ஏன்னா இவ்வளோ நேரம் இவங்க ரூம் ஆக்குப்பை பண்ணியிருந்தாங்க. அண்ட் இங்கே ஒருத்தங்க அயன் பண்ணிட்டுருக்காரு. ஏ வெள்ளை சட்டையா? நானும் ட்வின்னிங். மாப்பிள்ளை பனியனோட இருக்காரு, பட் பரவாயில்ல. ஸோ நானும் ஒயிட்டு, அவரும் ஒயிட்டு. நீங்கள் நம்ம தாங்க ட்வின்னிங்கு.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
மாமியார் மருமக ட்வின்னிங், மாமா மச்சான் ட்வின்னிங். யாருக்கு? மோனிக்கு இதாக போடுறீங்களா? அப்போ என் தங்கச்சி மட்டும்தான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட். ஏய் இதுவும் அதுவும் மேட்ச்.
நாங்க மேட்ச்.
சரி ஓகே, எல்லா குடும்பமே மேட்ச் தான், அவ்வளோதான். புரிஞ்சா?
இப்போ நான் ஒன்றுமே சொல்லலையே, நான் ஏன் சொல்கிறேன்?
நீ சொல்லி பாரு, நீ தான் தைரியமான ஆளாச்சே. சரி நம்ம அடுத்து காரில் மீட் பண்ணுவோம்னு சொல்லி எண்டு கார்டு போடு.
அதான் நம்ம அடுத்து காரில் மீட் பண்ணுவோம்.
பாய் பாய் சொல்லு.
பாய்.
So yes, we have started. எப்படி ட்வின்னிங்? நாங்கள் ரெண்டு பேரும். இப்போன்னு பார்த்து யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ட்வின்னிங்னு உடனே மூஞ்சி காமிக்கிறீங்க?
இல்ல இல்ல,
இவங்க ரெண்டு பேரும் நீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் ட்வின்னிங் சொன்னேன்.
சாரி, நல்லா எம்எல்ஏ ஆபீஸுக்கு கிளம்புற மாதிரி ரெண்டு பேரும் கிளம்பிருக்கீங்க.
ஏ அடியாளுங்க மாதிரி இருக்கும்ல, வண்டியரா ஹரி பாட்டு பின்னாடி ஓடும்.
ஆமா,
Done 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 done. சிங்கம் படத்துல அந்த இவனுங்கெல்லாம் வருவானுங்களா?
ஓடிட்டே இருங்க இறங்கி.
எப்படிங்க இவ்வளவு மூஞ்செல்லாம் பார்த்தா அடியார் மாதிரி தெரியுமாங்க?
ஏன் மூஞ்சி இல்லைங்க, உங்களது பார்த்தா
நீங்க
சரி ஏங்க, உங்களை தான் பார்த்தா அடியார் மாதிரி தெரியுது.
கரெக்ட். ஏ நான் அந்த தாதா இருப்பாங்கல்ல, இருங்க ஒரு நிமிஷம்.
இப்ப இருக்கு செயின் மோதிரம்லாம்.
ஏய் அப்படி இருக்கு. என்னதான் பார்த்தாலும் இங்க பாருங்க,
அச்ச புள்ளையா? ஐயா இது பாய்சனியா? என் நேரமும் புள்ளியும் பாக்குற பயப்பிள்ளையா.
குழந்தை மூஞ்சுங்க எனக்கு. ஆனா நீங்க ரொம்ப லைட்டா முறைங்க,
நான் முறைக்கவே மாட்டேங்க.
சாதாரணமா பாருங்க. எடிட்டர் பிஜிஎம் மட்டும் போடு போதும்.
நான் நார்மல்,
அவன் பாரு ப்ராப்பருங்க, கத்தி அடிச்சு அந்த ஆள் மாதிரியே தான் இருக்கீங்க நீங்க. ஏன் மணிமா என்னடி ரெண்டு
நான் அப்படிலாம் பண்ணவே மாட்டேனாங்க.
இல்ல, அவருக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, அதை நம்ம தோண்ட வேணாம்,
நம்ம யாருக்குமே அது தெரியாது.
யாருக்கு நல்லது இல்ல தோண்டா இருக்கிறது.
தோண்டாம.
மதுரையிலிருந்து ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பேரு ஏகே.
ஆக்சுவலா இவர் எதுக்காக துபாய் வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? வேலை பார்க்கவா? கிடையாது.
இல்ல, சீக்ரெட் ஏஜென்ட்.
சிவகாசியில இருந்தா வெட்டு குத்தாயிரம்ன்ற ஒரே காரணத்தினால இப்ப
கன்றாவி இப்படிதான் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்க ஊர்ல சொல்ல போறாங்க.
ஒருவேளை இருக்குமோ ஸ்ரீதர் பண்றானோ அப்படின்னு
எனக்கு
உனக்கு அவர் ஏகேவா தான் தெரியும், ஆனா எங்களுக்கு ரெட் டிராகன்.
தெரியும். ஸ்கூல்ல பாம்பு வச்ச கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ஏய்
ஸ்கூல்ல பாம்பு வச்சீங்களா?
கம்முனு இருடி.
சிவகாசிக்காரர் ஏதோ பண்ணி
மிஸ் டெஸ்க்கு அடியில பாம்பு போட்டாரு.
ஏய்
அங்கதான் ஏகேன்ற ஒருத்தர் டிராகனா மாறினார்.
பேசாம இருடி.
மிஸ், சாரி மிஸ், நீங்க எங்க இருந்தாலும் இவரை மன்னிச்சிருங்க.
மன்னிக்க வேண்டுகிறோம் நாங்கள்.
ஆமா, ஏன்னா ஒரு ஆசிரியரை பாம்பு வைத்து விளையாடி அந்த வயதிலேயே, அதுவும் சிறு வயதிலேயே.
அப்படிதான் இல்லைங்க, உண்மையாதான்
<laughs> மொத்த மலேசியாவுமே அவர்தான்டா.
சும்மா போய் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல, அவர் உண்மையதான் சொல்லியிருக்காங்க. என் தங்கச்சிக்கு போய் பேச தெரியாதுங்க, நாங்க அப்படி வளர்க்கல.
ஏய்
ஏய்
ஏங்க கேவலமா என்கிட்ட எவ்வளவு போய் பேசியிருக்கா?
ஏன் மோடி அண்ணன் உனக்கு அப்படி சொல்,
உன்னை நான் தான் ஏயின்னு இல்ல, அப்பவே நிப்பாட்டுறேன்.
கேட்டா எங்க அண்ணன் இப்படிதான் பேசுவாரு, நான் காட்ட அந்த மாதிரி நான் உன்கிட்ட பேசுறேங்கிறா.
இது போட்டாரு.
போட்டா பிரிச்சு விட்டான்.
இந்து நான் போய் பேச மாட்டேன்டா, உனக்கு தெரியும்ல.
நடிக்காதடா.
கேவலமா என் முன்னாடி எத்தனை போய் பேசிருக்கீங்க தெரியல.
உங்க முன்னாடியே பேசியிருக்கேனா என்ன?
ஆமாங்க,
ஐயோ சரி,
சொல்லாதீங்கன்னு என்கிட்ட எத்தனை பேர் கெஞ்சிருக்கீங்க தெரியல.
இந்த டாபிக் வேணாம், நம்ம வேற எங்கேயும் போலாம். சரி, இப்ப பொய்கள் முன்னாடி இடிச்சிருவேன். பெண்கள் என்றால் பொய்யா பொய் தானா, அதாவது அந்த பாட்டுல சொன்னனால பெண்கள் கிட்ட பொய் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால எப்படி?
ஆமா ஆமா, நான் போய் பேச மாட்டேன்.
ஸோ அதனால இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் என்னடி ஊன்
நான் உண்மையை சொல்லி கேவலமா சண்டை போட்டு தவிர நான் போய் பேச மாட்டேன்.
ஆமா,
நீங்க அந்த சண்டை அவாய்ட் பண்ணக்காட்டி கேவலமா போய் சொல்லுவீங்க.
அதான் நல்லா இருக்கும் ஈஸியா.
ஒரு ஒரு அதான்
சரி, நான் பொய்யா சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ தாங்க மாட்டேன் தெரியல.
சரி, வாழ்க்கையை வாழ்வதற்கு ரெண்டு விதம்.
ஒரு சுமால் கதை ஒண்ணு சொல்றேன்.
சோ இவங்க எல்லாம் நினைப்பாங்க இதுங்க வந்துருதுங்க ஆனவனா வாரமான ஒரு லெசனை தூக்கிட்டுன்னு.
ஒண்ணு,
லைஃப் லெசன்.
கருத்து சொல்லணும்ல மக்களுக்கு, நம்ம பட்டு அனுபவ ரியல் லைஃப் ஸ்டோரி தானே நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். அதாவது ஒரு விதம் என்னன்னா என்ன மாதிரி which is சில பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக முக்காவாசி ஆண்கள் கையாளும் ஒரே வழி நம்ம வழி.
வேற மாதிரி அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆமாங்க,
கரெக்ட்.
அண்ட் ஐயோ பின்னாடி பொண்டாட்டி இருக்கா, மறந்துட்டேங்க.
என்ன நம்ம வழி?
இன்னொரு விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்பாதை. காய் நேர்றா சுண்டி பார்ப்போம். தலை உளுந்தா நேர்பாதை, பூ உளுந்தா பொய் பாதடி, பொய் பாதை.
சிங்கப்பாதை. சாரி,
சிங்கப்பாதைலாம் நமக்கு வராது, நரிப்பாதை.
நரிப்பாதை.
அதனால அவரோட வழி என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு. இந்த பாருங்க, ஏன்னா ஒரு ஃபேஸ் கட்டப்படி இப்படியே முறைச்சுனே பாருங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம போய் சொன்ன <laughs> அப்படின்னு சொல்லி ஏமாத்திடலாம். இப்படி பின்னாடி பாருங்க நம்மளால, ஏய் புஜு புஜு எப்படி
சிரிச்சு ஏமாந்துருவாங்க ஈஸியா.
நம்ம சூர்யா சிரிப்புலேயே அவன் வாங்கிடுவா எப்படி? அதை வச்சுதான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
சரி சரி, ரைட்,
அதே சூர்யா சிரிப்பு தான் தெரியும்ல, எத்தனை வாட்டி போட்டிருக்கேன்.
தெரியுங்க, தெரியும் தெரியும்.
ஆமா, எதுக்காக வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மொத்த ஃபேமிலியா வந்து நாங்கள் துபாயில் இருக்க டெம்பிளை போய் விசிட் பண்ண போகிறோம்.
ம்
நிறைய வாட்டி வேண்டுதல் பண்ணியிருக்கேன் இதே கோயிலில் வந்து. அண்ட் நாங்கள் மூணு பேரும் ஒரு டைம் வந்து எங்கள் அம்மா இந்த கோயில்லையும் வந்து நேர்த்திக்கடன் வச்சுட்டு போச்சு. என்னன்னா என் பையனுக்கு எப்படியாவது அது பண்ணிடலான்ட்டு, ஐ மீன் கல்யாணம் அது முடிச்சிடலான்ட்டு. ஸோ நானும் நிறைய வாட்டி வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா இங்கே இருக்கணும், இங்கே வேண்டணும்னு வேண்டியிருக்கேன். ஸோ அதை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த ட்ரிப்பு. ஸோ அதுக்காக வந்து கோயில் வந்திருக்கோம். வேணுனதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டா அப்படின்னு நம்ம முருகர் இருக்கார்ல, அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு போகிறது. பாசிட்டிவிட்டியோட மொத்த உருவமே நல்லா பேக்ரவுண்டில் ஓட்டு விட்றி ரெண்டு கண்ணு மேட்ச்.
ஏய் நீ தான்டா அன்மியூட் பண்ணி ஓட்டிட்டு இருக்க.
பாசிட்டிவிட்டியோட மொத்த உருவமே வாடி
நாங்க தான்.
ஃபுல் நெகட்டிவ் பேசுறது நீங்க தெரியல.
இல்லையே. நாங்கள் எப்பயுமே நெகட்டிவே பாசிட்டிவாக தான் பேசுவோம். நெகட்டிவாக இப்போ வரையும் நான் எதுவுமே காமிச்சது கூட இல்லை மக்களுக்கு. ஒரு எபிசோட் ஆக்சுவலாக வந்து நான் நிறைய வாட்டி நிறைய மெசேஜஸ் பார்க்குறேன். துபாய் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நிறைய பேருக்கு எனக்கு மெசேஜஸ் வர்றதா இருக்கட்டும் சரி, அவங்க பார்க்குற விதமாக இருக்கட்டும் சரி, ஒரே பாட்டில் முன்னேறுற மாதிரி வந்து சிலர் வந்து நினச்சிருக்காங்க.
பாசிட்டிவா பேசின்னு இருக்கோம்.
எனக்கு பர்சனல் மெசேஜஸ் வரும். அதுக்காக வந்து துபாயோட ரியல் லைஃப் என்ன அப்படின்றதையும் நான் வந்து எதனால் வந்து நெகட்டிவ் காட்டக்கூடாதுன்றது இல்லை. ஸ்ட்ரகிள் ஆல்ரெடி நிறைய கஷ்டம் அது இதுன்னே தான் வந்து இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி நிறைய அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சரி ஓகே, அந்த கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருப்போம், ஹாப்பியாக காட்டுவோம் அப்படின்றதுக்காக எங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி
அவர் அதை சொல்ல வரல, எல்லார் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நானும் அந்த கஷ்டத்தையே திரும்ப வந்து யூடியூப்ல காட்ட வேணாம்னு பாக்குறாரு.
அதே தான் நம்ம காட்டுவோமா நம்மள என்ன என்ன கஷ்டம் என்னென்ன அனுபவிக்கிறோம் அப்படின்றது அவங்க அதுதான்.
ஆமா, அவரவர் கஷ்டம் அவரோட போட்டுங்க.
ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அதை பெருசாக காட்டுறதில்ல. பட் அதுக்காக வந்து நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. துபாய் ஜாப் அப்டேட்ஸ் பற்றி அண்ட் சில விஷயங்கள்லாம் சொல்லணும்னு நினச்சிருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் வந்து லைவாக வந்து அதை ஐ மீன் கூடிய சீக்கிரம் வந்து அதை கொஞ்சம் எல்லாருக்கும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய டிஎம்ஸ் வருது. ஸோ நாங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கேன் அண்ட் இவங்கெல்லாம் என்ன ஃபீல்டில் இருக்காங்க, ஜாப் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் இந்த மார்க்கெட்டில், வாங்கினதுக்கப்புறம் எத்தனை குத்து விழுந்துட்டு இருக்கு, ஏங்க திரும்புறீங்க, இருங்க இன்னும் நிறைய இருக்கு. ஸோ அது மாதிரி எல்லா கஷ்டங்களும் வந்து I'll update you guys soon. Yes, நம்ம இப்போ போய்
ஆமா, நீங்க வேகம் வந்துட்டா இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடுவாரு அவரு. ஆனா
சாரிங்க ஆமாங்க, நம்ம இப்போ போய் கடவுளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு செஞ்சதுக்கெல்லாம் மிக்க நன்றி, இனிமேல் எல்லாமே நல்லா தான் நடக்கணும்னு வேண்டிட்டு ரிட்டர்ன் வர போகிறோம். எஸ், கோயிலில் சந்திப்போம். மோனி நீ பேசவே இல்லை. நீ
இவங்க விளாக்ல வேற எதுவும் காட்ட மாட்டாங்க. வீட்டுல 2 வார்த்தை பேசுவாங்க, கோயில ஒரு 4 வார்த்தை பேசுவாங்க, அவ்வளவுதான் காட்டுவாங்க.
கார்ல ஒரு 8 வார்த்தை பேசுவாங்க.
கார் தாங்க மெயின், எங்களோடது கார் தான். ஏன்னா ஆமா
அதான் இந்த கம்பெனில இவ்வளவுதான் காட்டுவாங்க. நீங்க வேற ஏதாவது கம்பெனில நல்ல வீடியோவா போய் பாருங்க.
எங்க டிடிக்கு வேணா போங்க, அங்க கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மறுபடியும்
ஏய்
ஆமா, அவர் பால்கனி காமிச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாரு அந்த ஆள் வேற.
வாங்க. ஏங்க பாவங்க, இருக்கிறது எங்க கிட்ட இவ்வளவுதாங்க இருக்கு. இதுக்காக நம்ம ஃபுல் டைம் vloggers கிடையாது, நம்ம வந்து பார்ட் டைம் vloggers. வேலை 8-9 மணி நேரம் போறோம், முடிச்சுட்டு வரோம், 5 நாள் காட்டு குத்து வாங்குறோம். ஸோ வீக்கெண்ட்ல இந்த மாதிரி நம்மளோட குட்டி குட்டி மெமரிஸ்லாம் வந்து மொத்தமாக சேவ் பண்ணி வச்சு புக்கு மக்களுக்காகவும் சரி நமக்கும் சரி பார்த்துக்கிறது நல்லா இருக்கும்.
இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க ரொம்ப துக்கத்துல இருக்கீங்க. ஏதாவது நீங்க வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷத்தை வேற ஏதாவது சந்தோஷத்தை பாருங்க.
A few moments later.
So பயங்கரமான ரஷ்ஷு கோயிலுக்கு. ஸோ அதனால் காரை வந்து 1 கிலோமீட்டர் தள்ளி போட்டுட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மீ கண்ணு தெரியுதா?
போறமாவா? ஆ தெரியுதுவா.
எனக்கே தெரியல.
இல்லை.